வெளிநாட்டுல இருந்து வந்தாக்கள் வந்து வேலை வாங்காங்க, பாவம் வயல் வந்து கஷ்டப்படுறார்கள், அப்புறம் சரியில்லை வெளிநாட்டுல.
அங்கே நாங்கள் இந்த வேலை செய்கிறோம். தம்பி, உனக்கு இப்ப வேணுமெண்டா சொல்லு, விலை குறைச்சி தருவாங்க. ஒரு மணித்தியாலம் போச்சுதோ, அடுத்த நாளன்னைக்கு கரிஜாம வராது.
இல்ல, கூடுதலா இப்ப வந்து வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து இந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து விரும்பி பாப்பினம். ஏன்னா எங்கடா யாழ்ப்பாணத்துல விலை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணம் ஸ்பெஷல் தானே.
கத்திரிக்காய் எவ்வளவு இன்றைக்கு? கத்திரிக்காய் வெண்டைக்காய் எவ்வளோண்ணா? முருக்கங்கா கால் கிலோ 400 ரூபா. கேரட் என்ன விலை இன்றைக்கு? கேரட்டு?
இனிப்பு பாவாக்க.
இனிப்பாக கடிச்சு பாருங்க ஒருக்கா. கடிச்சு பாருங்க.
ஏற்கனவே கடை பார்க்க தெரியுது.
உண்மையாவா? வெள்ளையா கிழங்கு, வெள்ளையா கிழங்கு.
ஓ, இது வெள்ளை இல்லை.
எங்கட ஊருண்டா?
உங்களை கொஞ்சம் மண் அடிக்கும்.
கொஞ்சம் மண் அடிக்கும்.
மண் அடிக்கும்.
பைத்தங்காய் எவ்வளோண்ணா? வெளிநாடுகள்ல இன்றைக்கு வந்து அதிகமா வந்து காய்கறிகள் சூப்பர் மார்க்கெட்ல நீங்க போய் வாங்குறோம். இது கூட மார்க்கெட் இருக்கு, போக நேரம் கிடைக்காது.
இல்லை, இப்படி இதே மாதிரி மார்க்கெட் எல்லாம் இருக்கு. எங்களுக்கு போக நேரம் கிடக்கு.
உடலமே மரக்கறி கொஞ்சம் மலிஞ்சிருக்கு. என்ன நல்லா மலிஞ்சிட்டு பாருங்க. விலை நிலவரங்கள் என்ன போகுது?
லோக்கல் இன்றைக்கு பரவாயில்ல போல இருக்கு.
அதுல 80, இதுல 100, இதுல 120.
கத்திரிக்காய் பாருங்க, பெரிய மூட்டை. கத்திரிக்காய் எத்தனை கிலோ பண்ணது?
35.
35 கிலோ. இந்த தம்லைன் வட்டாவில் ஏறிய லண்டன் அண்ணா மரக்கறி. நிறைய பேர் வந்து இப்ப கனடாக்கு வரலாமா, கனடாக்கு வரலாம் கேட்கணும். நாடுக்கு அப்புறம் லண்டனுக்கு வரலாமா? லண்டன் வாழ்க்கை எப்படி? லண்டன் என்ன மரக்கறி எல்லாம் என்ன விலையா இல்ல என்ன மாதிரி?
இல்லை, கத்திரிக்காய் பரவாயில்ல, கேரட் எல்லாம் தெரியாது. அதுல பாவக்காய் 800 ரூபா.
என்ன விலை எவ்வளவு?
450 ரூபா. மற்றது பாவக்காய் 800.
சரியா? இப்ப எவ்வளவு விலை வேண்டி கிடக்கு? இப்ப வீடு கிடக்குது.
இருக்கிறதுக்கு இப்போ எல்லாம் பண்ணி கிடக்கு. பாலக்காய்
மிச்ச சாமான் இல்லைங்க, மிச்ச சாமான் இல்லைங்க.
எல்லாம் வேறு எடுத்தாங்க.
வருதா? வாங்க.
பட்டாக்காரனா எவ்வளோ கூலி எடுக்கிறாங்க
பட்டாக்காரன் யார்? பட்டாக்காரன்.
தெரியல, அவன் கூலி கொஞ்சம் கூட தான் எடுக்கிறான்னு பார்ப்போம்.
பட்டக்காரன் தானேப்பா கூடுதலாக எடுக்கிறாங்களாப்பா இங்கே டீசல் விலையாண்டு. டீசல் எல்லாம் இப்போ மலிக்கின்ற அளவுக்கு.
ஆ சரியா. சூரியன் சூரியன் அணிக்கட்டு எங்க இங்க பாருங்க. இன்றைக்கு நாங்கள் சந்தைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு கிருத்தியத்துக்கு என்னதுக்கு சாமான் பண்ண போறீங்க? வீட்டுக்கு கிருத்தியத்துக்கா? ஆ
இல்லை, எங்களை பஸ் ஒரு ஆள் நிற்கிறேன் இந்த பாருங்க.
அதால் போய் தான் பரவாயில்ல. ஓகே, இன்றைக்கு நாங்கள் இந்த மரக்கறிகளுடைய விலை வந்து இன்றைக்கு ஒருக்கா கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதாவது நாளைக்கு ஒரு வீட்டு கிருத்திய நிகழ்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறிகள் நாங்கள் இன்றைக்கு வேண்ட போகிறோம். லண்டன்ல இருந்து ரெண்டு பேர் வந்திருக்கணும். அவர்களையும் வந்து காட்டுறேன். அண்ணா, என்னமே இந்த நிலவரங்கள் விலைகள் என்னமே போகுது?
தம்பி, உனக்கு இப்ப வேணுமெண்டா சொல்லு, விலை குறைச்சி தருவாங்க. ஒரு மணித்தியாலம் போச்சுதோ, அடுத்த நாளன்னைக்கு கரிஜாம வராது. என்ன
என்ன மாதிரி இப்படி லண்டன்ல எல்லாம் இப்படி இருக்குமா மரக்கறி?
லண்டன்ல இல்லையோ, லண்டனை விட திறமா இருக்கு.
இல்ல, மரக்கறி சந்தை எப்படி இருக்குமா?
ஓ, இதே மாதிரி
இருக்கா? இல்ல இதே மாதிரி பரவாயில்ல இருக்குமா?
பரவாயில்ல, நல்ல பிரச்சனை இருக்கு.
இதே மாதிரி பெருசா இருக்குமா?
இதை விட பெருசா இருக்கும்.
உண்மையாவா? இல்ல, உண்மையா நான் கேட்குறேன், சீரியஸ்.
இல்ல, உண்மை உண்மை, இதை விட
இல்ல, கூடுதலா இப்ப வந்து வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து இந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து விரும்பி பாப்பினம்.
ஓ,
ஏன்னா எங்கடா யாழ்ப்பாணத்துல விலை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணம் ஸ்பெஷல் தானே.
இது அதே சமன் அங்கே இருக்கத்தான் செய்யும். ஆனா இதே மாதிரி ஒரு
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்? எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணம் அந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. கொஞ்சம் பெக்க தான் கூடுதலா இருக்கு.
ஓகே. என்ன மாதிரி விலியல்? என்ன மாதிரி போகுது விலியல்? என்ன
விதியல் அவை சொல்றதான் விலை. நாங்கள் பச்சை மிளகா 100 ரூபா போட்டிருக்கு.
எவ்வளோ பச்சை மிளகா? எவ்வளோ போட்ட பச்சை மிளகா? 100 ரூபாயோ?
ஓ, 150 சொல்லி 50 ரூபா குறைச்சி விட்டாரு.
உண்மையாவா? பச்சை மிளகா எவ்வளோ? 100 ரூபா போட்டா கிலோ 100 ரூபாயா?
குறைச்சி போட்டிருக்கு.
கத்திரிக்காய் எவ்வளோ இன்றைக்கு? கத்திரிக்காய் 120 ரூபா. பரவாயில்ல. இன்றைக்கு வண்டிக்காய் எவ்வளோ? வண்டிக்காய்
தக்காளி பழம்
வண்டிக்கு 400.
வண்டிக்காய் 400 ரூபா.
இவர் தான் எங்களுக்கு விலை சொல்லி கொண்டு
முருக்கங்க முருக்கங்க
கால் கிலோ 400.
கால் கிலோ 400 ரூபா. 1600 ரூபா என்ன? என்னங்க பையன் 1600.
நீங்களா மேக்ஸி லெவல் கட்டிக்காரவங்களாங்களா கேட்டேன். அந்தாங்க 16
அதுல அது கூட 1200 1100 வாங்கி. அண்ணா கரெக்டான இல்லை கரெக்டு கரெக்ட் 600 ரூபா பாருங்க கிலோ.
உங்களுக்கு 580 போடலாம், போடுங்க.
எங்க லண்டன்காரன் கொஞ்சம் நக்க பிடிச்சாக்களா கிடக்கு.
580 போடலாம்.
ஆனா பாவக்காய் என்ன இல்லை? பாவக்காய்
பாவகா 1200.
இது வந்து இனிப்பு பாவாக்க
பாவ இனிப்பு பாவக்காய் கடிச்சு பாருங்க, கடிச்சு பாருங்க.
ஏற்கனவே சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம்.
ஓகே. என்ன உருளைக்கிழங்கு?
தம்பி, இது
உருளைக்கிழங்கு 250 ரூபாயா? பரவாயில்ல போடுங்க இந்த விலை.
நூறடியாக்கலாங்க. இது அந்த வெள்ளையாக்கடா பார்க்க தெரியுது.
உருளைக்கிழங்கு உண்மையாவா? வெள்ளையாக்கிழங்கு உருளைக்கிழங்கு எங்கட ஊருண்டா?
ஓ, இது வெள்ளை இல்லை, உங்களை கொஞ்சம் மண் அடிக்கும், மண் அடிக்கும்.
கொஞ்சம் மண்ணடிக்கும்.
அவ்வளோ பிரச்சனை, வெள்ளையா இருக்கும்.
இது கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளையாகும் என்ன? நீங்க லண்டன்ல இருக்கிறன்றீங்களா? ஆனா எல்லா விஷயம் மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களே.
ஓ, நாங்கள் இங்கே என்ன பிறந்த நாங்கள்.
ஆனா இந்த பைத்தங்க எவ்வளோ? பைத்தங்க பைத்தங்க 400 ரூபாய் பாருங்க கிலோ. பாருங்க.
சரி, 380 போடலாம்.
ஆ
380 போட்டு தராயிரம்.
380. மரவள்ளிக்கிழங்கு என்ன விலை? மரவள்ளிக்கிழங்கு மரவள்ளிக்கிழங்கு 200 ரூபா. பரவாயில்ல பண்டாகி.
இணுவில் கிழங்கு, இணுவில் கிழங்கு இல்லை, இது இணுவில் கிழங்குண்டா, இணுவில் கிழங்குண்டா ஸ்பெஷல்.
ஆ மரவள்ளி கிழங்குகள் வந்து அதிகமாக வந்து இங்கே நடக்கிறது
என்ன கிழங்குன்னா இணுவில் தான். இணுவிலும் ரொம்ப இருந்தா
இல்லை. இப்போ வெளிநாடுகள் இன்றைக்கு வந்து அதிகமாக வந்து காய்கறிகள் வந்து சூப்பர் மார்க்கெட்ல நீங்க வாங்குறோம். இது கூட மார்க்கெட் இருக்கு, போக நேரம் கிடைக்காது.
இல்லை, இப்படி இதே மாதிரி மார்க்கெட்டிலும் இருக்கு. எங்களுக்கு போக நேரம் கிடக்கு.
அதிகளவு வந்து என்ன ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சமைக்கிறதா இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷா?
ஃப்ரெஷ் தான், இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
மீன் மார்க்கெட் எல்லாம் இருக்கா?
மீன் மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வெட்டி போறாக்கி சமைக்காத குறைகளே மற்ற எல்லாம் ஒழுங்கா வரும்.
உண்மையா? இல்ல கொஞ்சம் கூட சமைச்சு தருவாங்களே என்ன?
சமைச்சு தருவாங்க.
சரி ஓகே. அண்ணா என்ன எவ்வளோ இஞ்சி போகுது? இஞ்சி 4000 ரூபா. ஆமா, நேற்றைக்கு அதே விலானா கூடவா? அப்பா வந்தாடா பெரியவங்க 250 ரூபா. பரவாயில்ல. புடலங்க 200 ரூபா. ஓகே. கோவா என்ன விலை? கோவா 250 ரூபா. பாருங்க, கோவா 250 ரூபாயாம்.
மற்றது என்ன வேற என்ன? பூசணிக்காய்? பூசணிக்காய் 100 ரூபா கிலோ. பாருங்க, கிலோ வந்து 100 ரூபாயாம். பெரிய பூசணிக்காய். சின்ன வெங்காயம் 300 ரூபா. சின்ன வெங்காயம் 300 ரூபா. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ஆனா பெரிய வெங்காயம் தானே விலை கூடி இருந்தது, இப்ப குறைஞ்சிட்டா? ரைட் ரைட். இது கிட்டத்தட்ட 650 700 ரூபாயெல்லாம் போயிட்டு இருந்தது.
இது ரொம்ப வெங்காயம் என்ன?
ஓ, பம்பா வெங்காயம், பெரிய வெங்காயம். இதுதான் விலை கூட போனது. இதுதான் இப்ப குறைஞ்சிருக்கு பாருங்க. இது 250 ரூபாயம், இது 300 ரூபாயம். பாத்தீங்களா?
சின்ன சாமான் விலை கூட.
<laughs> ஓகே. இஞ்சாலையும் பாருங்க, இஞ்சாலையும் நிறைய மரக்கறி கடைகள் இருக்குது. இதுல அண்ணா பாருங்க, பைத்தங்காய் ஒன்று ரெண்டு சாமான் வச்சு விற்கிறார். பைத்தங்காய், பச்சை மிளகாய், வாழைக்காய் எல்லாம் வச்சு விற்கிறாரு. ஐயா, எவ்வளோ கருணாக்கிழங்கு? 140 ரூபா கிலோ. இந்த ஒரு ஒன்றரை எத்தனை கிலோ இருக்கும்?
3.5 கிலோ.
3.5 கிலோ கிட்ட வரும் என்ன? இதெல்லாம் நீங்க இங்க வியாபாரம் மாட்ட வாங்குறதா இல்லாட்டி நீங்கள் தோட்டக்காடு வாங்குற அப்படியே? சரி சரி. ஐயா, உங்கள்கிட்ட எவ்வளோ கத்திரிக்காய்? 80 ரூபா கிலோ. ஆமா. இது என்ன எங்கட ஊர் கத்திரிக்காயா? வெளியில தமிழ்ல அப்படியா? இது எங்கடையா? பாருங்க, கிலோ 80 ரூபா இன்றைக்கு. பாருங்க, எவ்வளோ மரக்கறி கொஞ்சம் மலிஞ்சிருக்கு என்ன? நல்லா மலிஞ்சிருக்கு பாருங்க. இது நீங்க எவ்வளோ? இது பச்சை மிளகா எவ்வளோ ஒரு 80 ரூபா. அதுல பாத்தீங்கன்னா 100 ரூபா அந்த அண்ணா சொன்னார், 100 ரூபா சொன்னாரு. இதுல ஐயாட்ட 80 ரூபாயா? ஓகே, பரவாயில்ல. எவ்வளோ மாங்காய்? மாங்காய் எவ்வளோ? 50 ரூபா. பாருங்க, மாங்காய் 50 ரூபாயா? இதெல்லாம் மாங்காய் குத்தி உப்பு போட்டு சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ இது பூசணிக்காய்?
இதுக்கு 80 ரூபா.
இதுக்கு கிலோ 80 ரூபா.
கிலோ 80.
இப்போ ஒரு காரண்டாக்கா எவ்வளோ இருக்குமாண்ணா?
2, 2.5 கிலோ வரும்.
2, 2.5 கிலோ இருக்கு. சரியா. இது மட்டும் தான் நீங்க விற்கிறீங்களா?
இல்ல, எல்லாம் முடிஞ்சது. பைத்தங்காய் நடந்தது, முருங்கைக்காய் நடந்தது, அது இது கேரட் லீஸ் எல்லாம் முடிஞ்சு.
ஆ. எல்லாம் முடிஞ்சுது. இந்த வேற வித்தாச்சு.
எவ்வளோ வித்தாச்சு?
சரி அண்ணா, ஓகே. பாருங்க, சந்தை அப்படியே பரபரப்பா இருக்கு. என்ன மாதிரி விலை நிலவரம் என்ன போகுது?
லோக்கல் இன்றைக்கு பரவாயில்ல போல இருக்கு. நாளைக்கு நாளைக்கு நீ கூடும் போல இருக்கு.
ஓகே, இங்க பாருங்க, அப்படியே சந்தை அப்படியே பரபரப்பா இருக்கு. நிறைய மக்களை பாருங்க, இவ்வளவு மக்கள் வந்து போறாங்க. தினசரி அவங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை அவங்க அவங்களே வந்து வாங்குறாங்க. அதிகமான மக்கள் வந்து இப்ப சந்தையில வந்து இப்ப 50 வீதமான மக்கள் வந்து சந்தையில வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அவங்களுடைய சின்ன சின்ன பெட்டி கடைகள், மரக்கறி கடைகள்லையும் வந்து வாங்கி கொண்டு இருப்பாங்க. இதை பாருங்க. ஹாய் ஐயா, மரவள்ளி கிழங்கு எவ்வளோ? ஐயா, மரவள்ளி கிழங்கு எவ்வளோ கிலோ?
100 ரூபா.
100 ரூபா கிலோ. எங்கட ஊராண்ணா?
ஓகே.
எந்த ஊருக்கு கிழங்கு?
இங்க, இங்க.
ஆ? இங்க, உரும்புற.
நல்லா இல்லைங்க. சரி, ஓகே. 100 ரூபா கிலோ பாருங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட ஐயா வந்து இப்போ பூசணிக்காயும் மரவள்ளிக்கிழங்கு தான் இதில் வச்சு விற்கிறாரு. அதோட வாழைக்காய் அதை வந்து விற்கிறாரு. சந்தை வந்து எப்படி பரபரப்பா இருக்குன்னு சொல்லி. அம்மா, என்ன வாங்குறீர்கள்? என்ன வாங்குறீர்கள்?
நாங்கள் இப்போ வந்து பூசணிக்காய் வேண்டி கொண்டிருக்கிறோம்.
பூசணிக்காய் எவ்வளோ கிலோ?
பூசணிக்காய் என்ன கிலோ?
எவ்வளோ? 100 ரூபா. எவ்வளோ? 100 ரூபா. என்ன ரெண்டு மலிவா இருக்கா என்ன மாதிரி?
இன்னும் கொஞ்சம் மலிவாக தான் இருக்கு சந்தை.
மலிவா இருக்கு.
ஆனா தம்பி, இன்றைக்கு நாளைக்கு தான் உங்களோட இது நாளாண்டைக்கு சாமான் வராது. வாங்கினா இந்த வாங்க போடுவோம்.
இது பாத்தீங்கன்னா இந்த இவரும் வந்து ரெண்டு பேரும் லண்டன்ல வந்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ட்ட குறும்புக்கு வந்து அளவே இல்லை. ஒரே லொல்லு பிடிச்ச ஆகலாம் கிடக்கு.
அந்த கழிப்பு கழிக்கிற பூசணி கண்டு வாங்கிட்டு போகணும்.
ஆனா என்ன பாப்பா, என்ன இது மாறி மாறி இவன் உங்களை போல பூசணிக்காய் தூக்க விட்டாங்களே. ஆ?
இந்த மற்றது இந்த நீங்கள் உங்களோட சந்தைப்படுத்துற இதுகள் உங்களுக்கு தேவையான ஆட்டோ சேவையெல்லாம் இவருடைய நீங்க தொடர்பு கொண்டால் உடனே டெலிஃபோன் பண்ணினா
இந்தியவே என்ன வேணும்?
ஆட்டோவா? ஆட்டோவா?
டெலிஃபோன் பண்ணின உடனே வந்து நிற்பார் உங்களோட வாசல்.
ஏன் நாங்க வட்டால வந்து ஏத்து வந்தானே, அப்புறம் என்ன?
வட்டாரத்தில் இவற்றது ஸ்பெஷல் சேவை.
வட்டாக்காரனுக்கு காசு இல்லை.
உங்களுக்கு நீண்ட பயணம் செய்யணும்னா அவர்கிட்ட சொகுசு வாகனம் எல்லாம் இருக்கு.
சொகுசு இருக்கு.
அக்குவா கார்ல எல்லாம் போவாங்க.
பூசணிக்காய் பாருங்க பாருங்க.
வெங்காயம்
என்னென்ன வேணும் மணி?
வெங்காயம் எல்லாத்தையும் இந்த இந்தியன் வெங்காயம் வேணும்.
வெங்காயமா? வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 250 ரூபாய், சின்ன வெங்காயம் 300 ரூபாயம். இப்போ எங்கடாக்கள் வந்து இதுலையும் தானே 10 இடத்த விலை கேட்டுத்தான் 15 ரூபா இடத்துல வாங்குவீனம்.
340 ரூபா சொல்லுது. 340 ரூபா.
எது எது 450 ரூபா?
வெங்காயம்.
இல்ல, ஒவ்வொரு இடத்த ஒரு விலை கேட்டு கேட்டு தான் வாங்கணுமே. முன்னுக்கு ஒரு விலையா இருக்கும், பின்னுக்கு ஒரு விலையா இருக்கும், இடைக்கு ஒரு விலையா இருக்கும். நாலு இடத்த விசாரிச்சு வாங்கணும். இது கொஞ்சம் ஓகே இருக்கு வெங்காயம் என்ன? அண்ணா எவ்வளோ வெங்காயம்? 450 ரூபா. சின்ன வெங்காயமா?
இல்ல.
சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் எவ்வளோ? பெரிய வெங்காயம் 480. பாருங்க. இது எவ்வளோ? 300 ரூபா. என்ன ஒவ்வொரு இடத்த ஒரு விலையா இருக்குது. இதுல வந்து பெரிய வெங்காயம் 300 ரூபாயா?
சின்ன
சின்ன வெங்காயம் எவ்வளோண்ணா? சின்ன வெங்காயம் 450 ரூபா. இந்த கடவுளே. சின்ன வெங்காயம் 450, பெரிய வெங்காயம் 300. ஆமா, என்ன இந்த விலைவாசியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்?
இந்த வாசி இந்த கிழமை மட்டும்தான் இப்படி நிற்கும். இனி மழை காலம் இல்லோ, 2 நாள் மழை பெய்ததுல இந்த பிரச்சனை.
அது சரி. என்ன?
ஞாபகம் இருக்கா? பலாலிக்கு வந்தீங்க அன்னைக்கு.
Okay okay okay. என்ன மரக்கடை வேண்டியாச்சா? மரக்கடை வேண்டியாச்சா?
வேண்டி கொண்டு இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
விலையெல்லாம் எப்படி இருக்கு?
இந்த வெள்ளிக்கிழமை தானே, அது ஒன்றும் செய்யல.
சுமாரா தான் இருக்கு.
அது
ஒன்றும் செய்யல. என்ன
இனி அதுகளுக்கு நாங்கள் என்னன்னு சொல்றது, பேரம் பேசக்கூடாது.
பேரம் பேசக்கூடாது. அது சரி.
எல்லாருக்கும் கஷ்டம் தானே.
இல்ல, ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு விலைக்கு விற்கணும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் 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 ஒரு பிரச்சனை இல்லை.
ஆனா இப்ப எங்களுக்கு தேவையான நல்லதை வடிக்கணும் ஓடியான்.
அதுல 80, இதுல 100, இதுல 120.
அதான் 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 இப்ப நாங்க வீட்டுக்கு இருக்கிறதுக்கு தான் சாமான் பண்ண வந்தாங்க.
நாங்க கடவுளுக்கு
வேண்ட வந்தது. ஆனா ஒவ்வொருத்த ஒரு விலையா கிடக்கு. 300 ரூபாய்ன்றாங்க பெரியவங்க, இங்க வந்தா 400 ரூபாய்ன்றாங்க. ஒவ்வொருத்த ஒரு விலையா கிடக்கு.
எதுக்கு நான் சொல்றதில்ல, வடிவா பிரிஞ்சு பார்த்துட்டு கடைசியா ஒரு நல்ல நல்ல இடத்தை பிடிச்சி வேணுங்க.
அப்படிதான்.
சரி என்ன?
Okay okay, bye bye. Okay. இந்த கொஞ்சம் மண்ணு வந்து சைனிங் அடிக்குது.
தம்பி காலம்பி ஒழும்பி 5 மணி ஒழும்பி தலைமையர் வெட்டி
பாருங்க, ஒரு பொருள் வாங்குறதுக்கு எத்தனை இடத்துல வந்து நாங்கள் இப்ப திரியில கொண்டு பாருங்க. கடைசியா இப்ப இந்த இடத்த பண்ண போறோம் உங்க எவ்வளவு வெங்காயம் ஆமா எவ்வளோ?
340.
340? பரவாயில்ல, அங்கே 400 450 சொன்னாங்க என்ன இவங்க. ஓகே, இறுதியா அம்மாட்ட தான் எத்தனை கிலோ வேணும் புரியும்?
5 கிலோ.
5 கிலோ வெங்காயம் 340 ரூபா. படி பாருங்க, 5 கிலோ வெங்காயம் வந்து வாங்குறோம் இப்போ. பாருங்க கொஞ்சம். ஆனா ராசவள்ளிக்கிழங்கு எவ்வளோ? 500 ரூபா கிலோ. கிலோ 500 ரூபா பாருங்க. தமிழா இல்லையா? என்ன கிழங்கு இங்கே? Right, okay.
எவ்வளவு எடுப்பீங்க நீங்க?
நாங்க ஒரு 50 கிலோ எடுப்போம்.
50 கிலோ.
லண்டன்ல இருந்து ரெண்டு பேர் வந்து நிக்கணும், ஞாயிற்றுக்கிழமை விളിக்கணும். அப்ப அவைகளுக்கு கொஞ்சம் மரியாதை ஸ்பெஷலா கவனிப்பு மட்டும் சொல்லி போட்டு காசு நிறைய வச்சிருக்கீங்க. கிடாக்கு தான் போடாது ஐயா தாங்க. 20. 20. வெளிநாட்டுல இருந்து வந்தாக்கள் வந்து வேலை வாங்காங்க, பாவம் வயல் வந்து கஷ்டப்படுறார்கள். அப்புறம் சரியில்லை வெளிநாட்டுல.
அங்க நாங்கள் இந்த வேலை செய்கிறோம் வேற விதமா.
வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு தம்பி ஆனா அப்படி வேணுங்க. அது வெங்காயம் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க. வேற வந்து வீடியோ கண்டு அப்படி எல்லாம் வந்து இதுன்றார். என்ன வெளிநாட்டுல இதே வேலை என்றால் என்ன வேலை செய்றீங்க அப்படி?
மூணாவது கோயில்.
கூட கூட வேலையோ? என்ன கொடுமையா கிடக்கு. நான் நினைச்சேன் ஒரு பெரிய கொம்பனியில முதலாளியா இருப்பீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்ன நீங்க
அது பாராக்கள தான் அப்படித்தான் சொல்றது. நாங்க பாக்குற வேலை வேற.
இங்க வா, உள்நாட்டுல இருக்கிறாங்களும் வேலை செய்யணும், வெளிநாட்டுல இருக்கிறாங்களும் வேலை செய்யணும். நாங்கெல்லாம் வேலை செய்யாம வீடியோ எடுத்து நிக்கிறேன். ஓகே, ஒரு வழியா பொருட்கள் எல்லாமே வாங்கியாச்சு. இதுல பாருங்க, பழங்கள் எல்லாமே இருக்குது.
சாப்பிட ராஜு.
இல்ல வேணாம் நம்ம
சாப்பிடுறது பிளாப்பழம் அப்படியே இருக்கு.
பழம் 5 கிலோ கிடக்கு. பழமாவும் இருக்கும், காயாவும் இருக்கும். மறுபடியும் கொண்டு போய் அப்புறம் வெட்டி தான் பார்க்கணும்.
இன்றைக்கு வந்து நாங்க லண்டன் அண்ணாவை தான் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்றோம். ஐயாவை, அண்ணா இல்ல ஐயாவை. ஆனா ஏன் முடி வளர்ச்சி இருக்கீங்க? முடி வளர்ச்சி நீங்க முடி வளைச்ச உடனே நான் ஐயாவா அண்ணாவை ஐயா கிடக்கு.
வளருது இல்லை தம்பி.
இப்ப எல்லாம் வேண்டிட்டேன் பாருங்க. இதுல பாருங்க, தக்காளி பழம் பண்ணிக்கிறோம், வெங்காயம் இப்போ கடைசியா வேண்டினது, கேரட் வேண்டியாச்சு. இதுக்குள்ள என்ன இருக்கு? பூசணிக்காய் என்ன ரெண்டா? ஓகே, ரெண்டு பூசணிக்காய். இதுல வெங்காயம் பண்ணிட்டா அங்கேயும் வெங்காயம் கிடக்கு. ரெண்டு கவனம். ஓகே ஓகே. இதுக்கு பாருங்க, பாவக்காய், பெரிய வெங்காயம், வாழைக்காய் எல்லாம் இதுக்கு இருக்குது. இதுல பாருங்க, கத்திரிக்காய் பாருங்க, பெரிய மூட்டை கத்திரிக்காய் எத்தனை கிலோ பண்ணது?
35.
35 கிலோ. பாருங்க, 35 கிலோ. பச்சை மிளகாய், இந்த பச்சை மிளகாய் பண்ணது. அடுத்ததா கறி மிளகாய் பண்ணது. இது பாருங்க, வெண்டிக்காய். இதுக்கு என்ன நடக்கு? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பைத்தங்காயும் கத்திரிக்காய் கிடக்குது. ஓகே, இனி என்ன வேணும்?
ஐயா, இனி விஸ்வநாதன் கோட்டை வேண்டும் ஐயா.
வேண்டா.
அந்த அது கரைக்கு கரைக்கு போட்டோம்.
ஓகே.
பார்த்து பெரியப்பா மாட்டல் அடிச்சாரு.
இந்த தம்லைன் வட்டாவில் ஏறிய லண்டன் அண்ணா மரக்கறி.
தம்பி எடு.
ஓகே, வலிக்கூடமா?
மறைக்கிறோம் மறைக்கிறோம்.
எப்ப இனி எப்ப பயணம்?
நானாம் தேதி
நானே பயணம். உங்களோட பெரிய ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கணும் நான் உங்களுக்கு.
எடுத்தா போச்சு.
இன்றைக்கு எடுப்போம். இல்ல, என்ன சொல்லுங்க இன்டர்வியூ? நிறைய பேர் வந்து இப்ப கனடாக்கு வரலாமா, கனடாக்கு வரலாம்னு கேட்கணும். நான் எடுக்க போறோம், லண்டனுக்கு வரலாமா? லண்டன் வாழ்க்கை எப்படி? லண்டனை பத்தி மக்கள் காய்க்கணும் இல்ல. இப்ப நான் காய்ச்சி போட போறேன், லண்டன் வாழ்க்கை எப்படி?
காய்ச்சா போச்சு.
சரி, ஓகே.
ரெண்டு போட்டேன்.
ஓகே, இன்றைக்கு மரக்கறிகள் விலைகள் வந்து ஓரளவுக்கு நாங்கள் பார்த்திருப்போம். சந்தை நிலவரங்கள் பார்த்திருப்போம். அதாவது ஒரு வீட்டு கிருத்தியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, வெளிநாட்டுல லண்டன்ல இருந்து ரெண்டு பேர் வந்துச்சுனோம். அவையோட வந்து ஜாலியாக வந்தோம், பார்த்துருப்பீங்க. விலை நிலவரங்களும் அப்படியே கேட்டு உங்களுக்கு வந்து சொல்லியிருப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி. பிடிச்சிருந்தா மறக்காம முதல்ல யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அழகான சுவாரஸ்யமான காணொலியோட சந்திப்போம். பாய்.